Hi friends, welcome to R S D Healthy Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchen tips தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்றது நீங்கள் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா புரியும். அதுக்கு முன்னாடி யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் சேனலை Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க Bell icon கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடியோ தெரிய வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மஷ்ரூம் வாங்கும்போது எப்படி நம்ம ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இது மாதிரி நீங்கள் மஷ்ரூம் வாங்குனீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இது மாதிரி இன்னொரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு மண்ணெல்லாம் அதிகமாக இருக்கும். ஒன்று ஒன்றுத்தையாக நம்ம வந்து தேய்ச்சி தேய்ச்சி கழுவணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற மைதா மாவு, அப்படி இல்லைன்னா அரிசி மாவு, இல்லைன்னா கோதுமை மாவு, ஏதாவது ஒரு மாவு எடுத்துக்கோங்க. அதை என்ன பண்ணுறீங்கன்னா இந்த நான் இன்றைக்கி வந்து எடுத்துருக்கிறது வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கையில் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த மஷ்ரூமில் இது மாதிரி தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா இதை கையால் நல்லா கலரி விடுங்க. இது மாதிரி இது மாதிரி நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா அதில் இருக்கிற மண், அதில் இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு இந்த பவுட்ரு இருக்குல்லையா, அதாவது இந்த மாவு இருக்குல்லையா, அதில் நமக்கு ஒட்டிட்டு வந்துடும். நீங்கள் மைதா மாவு, க அரிசி மாவு, கோதுமை மாவு எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி ரெண்டு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வாஷ் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக நமக்கு மஷ்ரூம் வாஷ் ஆகி வந்துடும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், நமக்கு ஈஸியாகவே நல்லாவே வாஷ் ஆகி வந்திருக்கு. தெரியுதா? நல்லாவே உங்களுக்கு வாஷ் ஆகி நல்லா வெள்ளையாக இருக்குது. இன்னும் உங்களுக்கு ரொம்ப டீப்பாக நீங்கள் க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா நீங்கள் ஒரு ஒரு மஷ்ரூமாக எடுத்து கீழ் பக்கமாக இருந்து மேலே எப்படி உரிச்சிங்கன்னா இதுக்கு மேலே இருக்க இது மாதிரி ஒரு தோல் மாதிரி நமக்கு வருங்க. மேல் பக்கமாக நீங்கள் உரிக்கும் போது வராது. கீழ் பக்கத்துலேருந்து மேலே நீங்கள் உரிக்கும் போது அழகாக நமக்கு வரும். இது மாதிரி நீங்கள் உரித்து எடுத்துடலாம். நீங்கள் இது மாதிரி க்ளீன் பண்ணலாம். அதுக்கும் நீங்கள் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு பண்ணாதாங்க ஈஸியாக வரும். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மஷ்ரூமில் இதுமாதிரி எடுத்திங்கன்னா வராது. இது பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு சுத்தமாக க்ளீனாக இருக்குது. நான் பார்த்திங்கன்னா நான் வந்து மாவு போட்டு க்ளீன் பண்ணேன் இல்லைங்களா, அதோடு நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிருவேன். அதே நல்லாவே நமக்கு க்ளீனாக கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனலில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். குக்கிங்கும் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இட்லி குண்டால நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி ஊற்றி வைப்போம் இல்லையா, இது மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம வந்து இட்லி ஊற்றி நம்ம வச்சோன்னா அஞ்சே நிமிஷத்தில் நமக்கு இட்லி ரெடி ஆகிடுங்க. எவ்வளோ இட்லினாலும் நம்ம அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஊற்றி எடுத்துடலாம். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி கொதிக்காமல் நீங்கள் இட்லி ஊற்றுனீங்கன்னா இட்லி நமக்கு வெந்து வராது, லேட்டாகும். இது மாதிரி தண்ணி நல்லா கொதித்ததும் இட்லி இது மாதிரி ஊற்றி வச்சுட்டு ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு சைடில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி புகை வரும் தெரியுங்களா? அது மாதிரி நேரத்தில் நீங்கள் சிம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும். அழகாக நமக்கு இட்லி நல்லா புஃப்னு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள் என்ன அழகாக நமக்கு வெந்து வந்துடுச்சு. நிமிஷத்தில் நம்ம வந்து இட்லி வந்து வேக வச்சு எடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டும் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அரிசி, இந்த அரிசி பார்த்தீங்கன்னா பச்சை அரிசிங்க. நான் வந்து ரேஷனில் வாங்கினேன். ரேஷன் வாங்கின அரிசின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வண்டு இருக்கும், அதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி டஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது நல்லா கலரி நான் உங்களுக்கு காட்டுறேன். கையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டஸ்ட்டு வருது பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். சில பேர் வீட்டில் வந்து பெரிய ஜல்லடை மாதிரி இருக்கும். அது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் ஜல்லடையில் நல்லா அதை ஜலிச்சு எடுத்துக்கோங்க. என்கிட்ட அவ்வளோ பெரிய ஜல்லடை இல்லை, அதனால் நான் வந்து நம்ம வந்து மாவுலாம் ஜலிப்போம் இல்லையா, இதெல்லாம் ஜலிக்க போகிறேன். இதில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஜலிச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜலிச்சு வச்சிங்கன்னா அதில் இருக்க டஸ்ட்டெல்லாம் நமக்கு போயிடுங்க. இது வந்து சின்ன ஜல்லடை, கொஞ்சம் பெரிய ஜல்லடையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த எடுத்து போட்ட பாருங்கள், அதுலேயே நமக்கு எவ்வளோ டஸ்ட் இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஜலிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுலேருந்து டஸ்ட்டு நமக்கு எவ்வளோ நமக்கு கீழே வரும்னு பாருங்கள். இப்போ ஜலிச்சிட்டேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? இப்போ நான் எல்லாத்தையும் நான் தள்ளி காட்டுறேன். அதில் இருக்க பாருங்கள், அது பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குது. இது மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு வைக்கும் போது நமக்கு ரேஷன் அரிசி கூட அழகாக யூஸ் யூஸ் பண்ணலாங்க. ரேஷன் பச்சை அரிசி தான் நான் வாங்குவேன். அது வந்து நம்ம வந்து ஆப்பத்துக்கும் இல்லைன்னா வந்து இடியாப்பத்துக்கு அதிரசத்துக்கு அதுக்கெலாம் சூப்பராக இருக்கும் ரேஷன் பச்சை அரிசி பண்ணும் போது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜலிச்ச அரிசியை நான் வந்து தொட்டு காட்டுறேன், எந்த டஸ்ட்டுமே இல்லை, உங்களுக்கு தெரியுதா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வண்டு இருக்கும் இல்லையா, அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்து ரெண்டு விதமான ஒரு ஐடியா உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் இது மாதிரி எண்ணெய் எந்த எண்ணெய்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அரிசிக்கு மேலே இது மாதிரி சுத்தமாக நம்ம வந்து இதை தடவி விட்டுக்கலாம் எண்ணெயை. இது மாதிரி தடவும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த வாசனைக்கு எல்லா வண்டும் நமக்கு மேலே வந்துடும். அந்த அரிசியும் லைட்டாக நம்ம அந்த எண்ணெயை இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப எண்ணெய் போட்டுறாதீங்க, இந்த கையில் இருக்க எண்ணெயை நான் கலந்து விடுறேன். இது மாதிரி வைக்கும் போது நமக்கு வண்டெல்லாம் மேலே வந்துடும். சைடில் வரும்போது நம்ம எடுத்து அதை போட்டுடலாம். இன்னொரு ஐடியா பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு டிஷ் பேப்பரோ அப்படி இல்லைன்னா இதை மாதிரி காட்டன் துணியோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்கு நம்ம வைப்போம் இல்லையா, வசம்புன்னு சொல்லுவாங்க, பேர் சொல்லாதது. இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு வச்சுட்டு நல்லா அதை மடித்து நீங்கள் கயிறோ இல்லை ரப்பர் பேண்டோ ஏதோ ஒன்று போட்டு நல்லா கட்டிட்டு இதில் போட்டு வைக்கும்போது நமக்கு அந்த வண்டெல்லாம் வராதுங்க. அதாவது நம்ம வந்து அந்த டஸ்டெல்லாம் நம்ம தட்டிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி பண்ணணுங்க. அப்போ தான் நமக்கு ரேஷன் அரிசியாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் வாங்குகிற அதாவது கடையில் வாங்குகிற அரிசியாக இருந்தாலும் சரி, நமக்கு ரொம்ப நாளைக்கு வண்டு எதுவும் வராமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்போ நம்ம வந்து டஸ்ட்டெல்லாம் தட்டிட்டோம் இல்லையா, இது நம்ம எப்படி வாஷ் பண்ணலாம் நான் காட்டுறேன். நான் கொஞ்சமாக அரிசி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நம்ம வாஷ் பண்ணுறதை பாருங்கள். நாளைக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இட்லிக்கு போட்டிருக்கேன். அதனால் நான் வந்து இதை ஊற வைக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு அழகு நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ நம்ம வாஷ் பண்ணி பா காட்டலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு தடவை நான் வாஷ் பண்ணேங்க. ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணுறது உங்களுக்கு காட்டுற பாருங்கள். இன்னும் கிட்ட நம்ம ஜலிச்சிட்டோம். ஜலிச்சே நமக்கு எவ்வளோ டஸ்ட்டு வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணியை ஊற்றிட்டு இந்த அரிசியை பார்த்திங்கன்னா நல்லா நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா நீங்கள் கழுவுணுங்க. அப்போ தான் அதில் இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு போகும். இது மாதிரி நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை நான் கழுவுனேங்க. பாருங்கள், மேலே நமக்கு எவ்வளோ டஸ்ட்டு வண்டெல்லாம் அப்படியே நிற்கிது. இது மாதிரி நல்லாவே நம்ம ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடலாம். இது மாதிரி கழுவும் போது நமக்கு அதில் இருக்க டஸ்ட்டு வண்டெல்லாமே போயிட்டு நல்லா வந்து கடையில் வாங்கின அரிசி மாதிரியே இருக்குங்க. இனிமேல் நீங்கள் ரேஷனில் அரிசி அந்த மாதிரி பச்சரிசி வாங்குனீங்கன்னா யாருக்கும் கொடுத்துறாதீங்க. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் அதிரசமோ இல்லைன்னா வந்து இடியாப்பமும் சொல்லும் போது சூப்பர் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து இட்லிக்கும் கூட நம்ம இதை வந்து போட்டுக்கலாம். தோசை நல்லா வரும். அதாவது இட்லி தோசைக்கு நம்ம மாவு போடும்போது தோசைக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஊற வச்சுட்டு இப்போ பாருங்கள் நல்லா வெள்ளையாகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரிவ்யூ மாதிரி தான் நான் சொல்ல போகிறேன். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா நாலு செட்டோட ஒரு குக்வேர் தான் இது. இது வாங்கி எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. நல்லாவே யூஸ் ஆகுது, நல்லா வெயிட்டாக இருக்குது. இதில் பொரிக்கிறதும் சரி, சின்ன சின்ன பொரியல் பண்ணுறதுக்குமே நம்ம அடி பிடிக்காமல் வருது. கண்டிப்பாக நீங்களும் வந்து இது மாதிரி உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். இதில் பார்த்திங்கன்னா நாலு நாலு விதமான ஒரு குக்வேர் வருங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மாவு ஊற்றி வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மேலே வந்து இது மாதிரி லிட்டும் நமக்கு கிடைக்கிது. ஈஸியாகவும் இருக்குது, மூடி வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது, ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கும் நல்லா இருக்குங்க. இது மாதிரி கடாயும் நல்லாயிருக்கு. இதுக்கும் நம்ம மூடிக்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு லிட்டு கொடுக்குறாங்க. இது மாதிரி யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. இது பார்த்திங்கன்னா விலையும் ரொம்ப கம்மி தாங்க. ஆனால் வெயிட்டு நல்லா வெயிட்டாகவே இருக்குங்க. நான் நினச்சேன் வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் பார்த்திங்கன்னா நல்லாவே வெயிட்டாக இருக்குது.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வாங்கி ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகுது, நல்லாவே யூஸ் ஆகுது. இன்னும் கேட்டிங்கன்னா எனக்கு அந்த புடிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா நான் வந்து பால் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து நம்ம ஒரு லிட்டர்லேருந்து ஒன்றரை லிட்டர் வரைக்கும் நம்ம ஊற்றி காய்ச்சலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது. அந்த புடி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கு மூடியும் கொடுத்துருக்காங்க, நல்லா சேஃப்டியாகவும் இருக்குது. மூடுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து நான் யூஸ் பண்ணிட்டு ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சரி, நம்ம இதை வந்து ஒரு ரிவ்யூ மாதிரி கொடுக்கலான்றதுக்காக தாங்க இதை சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த நாலு செட்டு இருக்கிற குக்வேர் உங்களுக்கு தேவைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்களும் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை வாங்கிக்கோங்க. ஏன்னா இது ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டான விலையில இருக்கும். அவ்வளோதாங்க இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு share பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ் ஹெல்த்தி கிச்சனை Support பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.